என்ன ஜீவி, காலையில ஆளை காணோன்னு பார்த்தா இங்க உட்காந்து சோறு சாப்பிட்டுட்டு இருக்கு.
பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் காலைல தானே சாப்பிடுவாங்க.
காலையில ஏழரை மணிக்கு நீ சோறு சாப்பிடுவியா?
நான் நைட்டு வந்துட்டு காலைல சீக்கிரமா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டேன். அதனால ரொம்ப பசியா இருந்துச்சு. ஏழரை மணிக்கே சாப்பிட்டாச்சு. நைட்டு தக்காளி சாப்பாடு நீ நிறைய சாப்பிடவே இல்லை, நிறைய மீந்து போச்சு.
அதுக்கு
அதனால இப்ப நான் காலி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏழரை மணிக்கு எல்லாம் டீ காப்பி தான் குடிப்பாங்க. நீ என்னன்னா சோறு சாப்பிட்டுட்டு இருக்க.
மழை நேத்து நைட்ல இருந்து வந்துட்டு இருக்கு. சில்னஸா இருக்க கிளைமேட்டுக்கு சூடா சூடா இல்ல, காரமா சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கு. அங்க பாரு, நைட்ல இருந்து ஆரம்பிச்ச மழை.
ம். ஸோ இங்கே பாருங்க, எங்கள் ஏரியாவே வந்து ஒரு கேரளா லுக்காக இருக்குது. உங்கள் ஏரியாலாம் மழை பெய்யுதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. நேற்றுலேருந்து மழை பெய்யறதுனால நல்லா இடமே நல்லா சில்லுன்னு இருக்குது.
ம் மலையோர பகுதிகளுக்குலாம் ரெட் அலர்ட் விட்டுருக்காங்களாமா.
மலையோர பகுதியில் நம்ம ஊருக்கே ரெட் அலர்ட் தான்.
நம்ம ஊருக்கு ரெட் அலர்ட்டா?
ஆமாம்.
ம் இந்த தக்காளி சாப்பாடு இருக்குல்ல, இதுல வந்துட்டு இந்த மீல் மேக்கர் போட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ம். சரி,
நார்மலா தக்காளி சாப்பாடு சாப்பிட்றத விட இதை போட்டு சாப்பிட்டா செம்மையா இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்குமே பிடிக்கும். ம்.
ஒரு சிலருக்கு பிடிக்காது.
சரி, நான் போய் கறி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மீல் மேக்கரை விட கறி நல்லாயிருக்கும்.
கறியெல்லாம் எடுக்க வேணாம். ஃபர்ஸ்ட் குக்கர் ஃபுல்லா பழைய சாப்பாடு இருக்கு, இந்த தக்காளி சாப்பாடு இருக்கு, காலி பண்ணு,
அதெல்லாம் நீ சாப்பிடு, நான் போய் கறி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சண்டேனா கறி சாப்பிட்டா தான் சண்டே ஃபுல்ஃபில் ஆகும்.
அது மதியானம் சாப்பிட்டுக்கலாம்.
சரி, ஓகே.